மனசாட்சி செய்திகளுக்காக ஓசூரிலிருந்து ஆனந்த் பாபு. ஓசூர் காவல் நிலையத்தில் நடிகர் ரஜினிகாந்த் மீது சமூக ஆர்வலர் சிலம்பரசன் கொடுத்த புகாரின் பேரில் 10 நாட்களை கடந்து CSR பதிவு. தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக போராடிய போராட்டக்காரர்களை சமூக விரோதிகள் என்றும், போராடினால் தமிழ்நாடு சுடுகாடு ஆகிவிடும் என்றும் போராட்ட களத்தில் சமூக விரோதிகள் ஊடுருவிவிட்டனர் கொச்சைப்படுத்தி மறைமுகமாக தமிழக மக்களுக்கு ஊடகங்களின் வாயிலாக கொலை மிரட்டல் விடுத்ததாக கூறி நடிகர் ரஜினிகாந்த் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி கடந்த மே 31ஆம் தேதி கொடுத்த புகாரின் பேரில் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என கூறி வழக்கு பதிவு செய்ய உத்தரவிடக் கோரி சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டது. வழக்கை விசாரித்த நீதிமன்றம் கீழமை நீதிமன்றத்தை அணுகி பரிகாரம் தேடிக்கொள்ளுமாறு உத்தரவிட்டதை அடுத்து ஓசூர் நகர போலீசார் 10 நாட்கள் கடந்த நிலையில் நேற்று ரஜினி மீதான புகாரின் மீது CSR வழங்கப்பட்டுள்ளது. மேலும் நம்மிடம் பேசிய சமூக ஆர்வலர் சிலம்பரசன் கூறியதாவது: எனக்கு CSR வழங்கியிருப்பது மட்டும் முக்கியமல்ல, விரைவில் முதல் தகவல் அறிக்கை எனப்படுகிற FIR Rajini மீது பதிவு செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். மேலும் இது போன்ற செய்திகளை அறிந்து கொள்ள மனசாட்சி தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டன் அழுத்துங்க. நன்றி.
போராடினால் தமிழ்நாடே சுடுகாடு ஆக மாறிவிடும் என்றும் பேசியிருப்பது வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஆகவே கடந்த 31/5/2018 அன்று ஒசூர் நகர காவல் நிலையத்தில் இழிவாக பேசிய போராட்டக்காரர்கள் இழிவாக பேசிய நடிகர் ரஜினிகாந்த் மீது வழக்கு பதிவு செய்ய கோரி மனு அளித்திருந்தேன். மனுவின் மீது கடுகளவும் எந்தவிதமான முன்னேற்றமும் நடவடிக்கை எடுக்கப்படாத காரணத்தால் உடனடியாக சென்னை நீதிமன்றத்தை நாடி வழக்கு தொடர்ந்து வழக்கு விசாரணைக்கு வந்ததன் அடிப்படையிலேயே ஒசூர் கீழமை நீதிமன்றத்தை அணுகி பரிகாரம் தேடிக்கொள்ளுமாறு எனக்கு உத்தரவிட்டிருந்தனர். அதன் அடிப்படையிலேயே நேற்று எனக்கு ரஜினிகாந்த் மீது கொடுக்கப்பட்ட புகாரின் மீது அவசர அவசரமாக CSR பதிவு செய்யப்பட்டு வழங்கப்பட்டுள்ளனர். எனினும் CSR வழங்கப்படுவதன் மூலம் மட்டும் எந்த பிரயோஜனமும் இல்லை, எந்த பலனும் இல்லை. உடனடியாக அவர் மீது முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அதே சமயத்தில் சட்டம் என்பது அனைவருக்கும் பொதுவானது, சமமானது. சாதாரண மக்கள், எளிய சாமானிய மக்கள் தவறு செய்தால் உடனடியாக காவல்துறை வழக்கு பதிவு செய்யும் காவல்துறை ஏன் ரஜினிகாந்த் மீது வழக்கு பதிவு செய்ய தயங்குகிறது? இதனுடைய பின்னணி என்ன, யார் காரணம் என்று உடனடியாக தெரிய வேண்டும், நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.